இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் இருபதாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும், அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவானல்ல என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திராட்சரசம் பரியாசம் பண்ணுவதும் இல்லை, மதுபானம் அமளி செய்வதும் இல்லை. ஆனால் அதனால் மயங்குகிறவனும் அதை பருகுகிறவனும் தான் பரியாசம் செய்கிறவனாயிருக்கிறான், அமளி பண்ணுகிறவனாக இருக்கிறான். திராட்சரசம் தேவனால் உண்டாக்கப்பட்ட அருமையான ஒரு கனியாக இருக்கிறது. தேவன் மனிதனுடைய தேவைக்காக பல வகையான கனி வகைகளை அவர் உண்டாக்கினார். இன்னும் அநேக காரியங்களையும் அவர் உண்டாக்கினார். ஆனால் மனிதனோ அவைகளைக் கொண்டு மனிதனை மயக்கக்கூடிய மதுபானங்களை உருவாக்கினான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். தேவன் மதுபானத்தை உருவாக்கவில்லை, ஆனால் மனிதனோ அதை செய்தான். பிரசங்கியின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே, இதோ தேவன் மனுஷனை செம்மையானவனாக உண்டாக்கினார், அவர்களோ அநேக உபாயதந்திரங்களை தேடிக்கொண்டார்கள், இதை மாத்திரம் கண்டேன் என்று சொல்லுகிறார். தேவன் மனிதனை செம்மையானவனாக தான் உண்டாக்கினார் என்று பரிசுத்த வேதாம் சொல்கிறது. மனிதனை மட்டுமல்ல, தேவன் எல்லாவற்றையுமே நன்மையாக தான் உண்டாக்கினார். உண்டாக்கின எல்லாவற்றையும் அவர் பார்த்த பொழுது அவைகளை நல்லதென்று கண்டார். ஆனால் மனிதனோ பாவம் செய்து கெட்டுப்போனபடியினாலே அவன் கேடான சிந்தை உள்ளவனாக பல தீமையான காரியங்களை தன் வாழ்க்கையிலே அவன் தேடிக்கொண்டான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியமாக காணப்படுகிறது. திராட்சரசம், மதுபானம் அது மனிதனை மயக்குகிறதா இருக்கிறது, மனிதனுடைய மனதை ஆட்கொள்ளுகிறதாக இருக்கிறது. அதிலே மயங்குகிற மனிதன் தன் நிலை மறந்தவனாக செய்யக்கூடாத அநேக தீமையான காரியங்களை அவன் செய்கிறவனாக மாறிப்போகிறான். இந்த வசனத்திலே வாசிக்கும் பொழுது திராட்சரசம் பரியாசம் செய்யும், மதுபானம் அமளி பண்ணும் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம், நான் ஏற்கனவே சொன்னது போல அவைகள் ஒன்றும் செய்யவில்லை, ஆனால் அதனால் மயங்குகிற மனிதன் பரியாசம் செய்கிறவனாய் மாறுகிறான். அவன் மனிதனை மட்டும் பரியாசம் செய்யவில்லை, தேவனையும் பரியாசம் செய்கிறவனாய் இருக்கிறான். காரணம், அவன் மதி மயங்கினவனாக இருக்கிறான். அது மட்டுமல்ல, அவன் அமளி பண்ணுகிறவனாகவும் இருக்கிறான்.
அநேக தவறான காரியங்களை, மதியீனமான காரியங்களை, கேடான காரியங்களை அவன் செய்கிறவனாக இருக்கிறான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது மதுபானத்தினால் வருகிற வேதனைகளை பற்றி ஆண்டவர் மிக தெளிவாக அங்கே குறிப்பிட்டிருக்கிறார். அவைகளை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள்? மதுபானம் இருக்கிற இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே. மதுபானம் இரத்த வருணமாயிருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே, அது மெதுவாய் இறங்கும். முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும், விரியனை போல் தீண்டும். உன் கண்கள் பரஸ்திரீகளை நோக்கும், உன் உள்ளம் தாறுமாறானவைகளை பேசும். நீ நடுக்கடலிலே சயனித்திருக்கிறவனைப் போலும் பாய்மரத் தட்டிலே படுத்திருக்கிறவனைப் போலும் இருப்பாய். என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை. என்னை அறைந்தார்கள், எனக்கு சுரணை இல்லை. நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய் என்று சொல்லி வாசிக்கிறோம். மிக தெளிவாக ஆண்டவர் மதுபானத்தினுடைய தீமைகளை அங்கே சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய கண்களுக்கு முன்பதாக நம்முடைய தேசத்திலே மதுபானத்தினால் அழிந்து கொண்டிருக்கிற மனிதர்களையும் அழிந்து போய்க் கொண்டிருக்கிற குடும்பங்களையும் நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மதுபானத்தினாலே தங்களை உயிரை இழந்து போனவர்கள் உண்டு. மதுபானத்தினாலே தங்கள் தகப்பனை இழந்து போன பிள்ளைகள் உண்டு. கணவனை இழந்து போன அநேக மனைவிகள் உண்டு. எத்தனையோ வேதனைகள் ஒவ்வொரு குடும்பங்களும் இந்த மதுபானத்தினாலே அனுபவித்துக் கொண்டிருக்கிறது என்பது உண்மையான ஒரு காரியம். மனிதன் இதை நாடி போகிறான், அதை தேடி அலைகிறான். அவனுக்கு எவ்வளவு புத்திமதிகளை சொன்னாலும் அவனுடைய போதை கலைந்த பின்பு மறுபடியுமாய் அதையே நாடி போகிறவனாக காணப்படுகிறான். அதனாலே அவன் பலவிதமான தீமைகளை செய்கிறவனாக இருக்கிறான். ஆண்டவர் தெளிவாய் சொல்கிற காரியம் என்னவென்று சொன்னால், மதுபானம் இரத்த வருணமாய் இருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே, அது மெதுவாய் இறங்கும், முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும், விரியனை போல் தீண்டும் என்று சொல்லி தெளிவாய் சொல்லுகிறார். நானும் நீங்களும் அதை பார்க்க கூடாது. அதை தான் இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அதனால் மயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு குடும்பமாய் சேர்ந்து குடிக்கிறார்கள். குடிப்பதை குடும்ப கௌரவமாக எண்ணுகிற மக்களும் உண்டு. தன்னுடைய கணவன் குடிக்கவில்லை என்று சொன்னால் அது கௌரவ குறைச்சலாக எண்ணுகிற பெண்களும் இருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் எங்கே போய் சொல்வது? கொடூரமான நிலைமை நோக்கி உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. மதுபானத்தினால் மயங்குகிறது ஞானம் என்று சொல்லி அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது அப்படி அல்ல.
தேவன் அதை எச்சரிக்கிறவராக இருக்கிறார். தேவன் மதுபானத்தை உருவாக்கவில்லை. மனிதன் தன்னுடைய கேடான சிந்தையினாலே இன்னும் மேலும் மேலும் பாவத்தை செய்வதற்காக அவன் மதுபானத்தை அவன் உருவாக்கினான். அதை தேடி போய்க் கொண்டிருக்கிறான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நீதிமொழிகள் முப்பத்தி ஓராவது அதிகாரம் நான்கிலிருந்து ஆறு வசனங்களை நான் வாசிக்கிறேன், பாருங்கள். திராட்சரசம் குடிப்பது ராஜாக்களுக்கு தகுதியல்ல, லேமுவேலே, அது ராஜாக்களுக்கு தகுதியல்ல. மதுபானம் பிரபுக்களுக்கு தகுதியல்ல. மதுபானத்தினால் அவர்கள் நியாயப்பிரமாணத்தை மறந்து சிறுமைப்பட்டவர்களுடைய நியாயத்தை புரட்டுவார்கள். யார் இந்த மதுபானத்தை குடிக்கக்கூடாது என்று சொன்னால் ராஜாக்கள் குடிக்கக்கூடாது, பிரபுக்கள் அதை அருந்தக்கூடாது என்று சொல்லி வேதவசனம் சொல்கிறது. ஏன் அவர்கள் அருந்தக்கூடாதாம்? அவர்கள் நியாயப்பிரமாணத்தை, தேவனுடைய கட்டளைகளை மறந்து விடுவார்களாம். அது மட்டுமல்ல, எளியவர்களுடைய நியாயத்தை புரட்ட ஆரம்பிப்பார்கள் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அதுதானே உண்மை. மதுபானம் இன்றைக்கு மனிதனை தாறுமாறாய் நடக்கச் செய்கிறது, தேவனுடைய கட்டளைகளை அவமதிக்க செய்கிறது, நியாயத்தை புரட்ட செய்கிறது என்பதுதானே உண்மையான ஒரு காரியம். வசதி படைத்தவர்களும் பெரும் பதவியில் இருக்கிறவர்களும் இன்றைக்கு மதுபானத்தினாலே தங்களை சீராட்டுகிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு உலகத்திலே நீதி இல்லை, நியாயம் இல்லை, தெய்வ பயம் இல்லை என்பதை நாம் பார்க்கிறோம். தலைவர்களே, ஆளுகிறவர்களே தங்களை மதுபானத்தினாலே சீராட்டும் பொழுது ஜனங்கள் எப்படி சீரான வழியிலே நடக்க முடியும் என்பது நாம் கண்கூடாக அனுதினமும் பார்க்கிற காரியமாயிருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியம், மதுபானத்துக்கு நம்மை அடிமைகளாய் ஒப்பு கொடுக்க கூடாது, நாம் எதற்குமே அடிமைகளாய் மாறக்கூடாது என்பதை பவுல் தெளிவாய் சொல்லுகிறார். ஆண்டவர் நம்மை ஆளும்படியாக தான் படைத்தார் என்று சொல்லி ஆதியாகமத்திலே வாசிக்கிறோம். ஆனால் மனிதனோ பாவம் செய்தபடியினாலே பாவத்திற்கும் பிசாசுக்கும் அவன் அடிமையாய் போய்விட்டான். ஆனால் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பாவத்திலிருந்தும் பிசாசின் பிடியிலிருந்தும் விடுதலையாக்கி இருக்கிறார். ஆனால் அதே பரிசுத்த வேதாகமம் இன்றைக்கு நம்மை ஆண்டவருக்கு அடிமையாய் ஒப்புக் கொடுக்கும்படியாக ஆலோசனை சொல்லுகிறதை பரிசுத்த வேதாகமத்திலே நம்மால் வாசிக்க முடியும். ரோமருக்கு எழுதின நிருபம் ஆறாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். முன்னே நீங்கள் பாவத்திற்கு அடிமைகளாயிருந்தும் இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்திற்கு நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்தபடியினாலே தேவனுக்கு ஸ்தோத்திரம். பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. முன்பு பாவத்திற்கு அடிமைகளாயிருந்தோம். பாவம் நம்மை கொடுமையாய் ஆண்டது. பிசாசானவன் கொடூரமான எஜமானனாக இருந்தான். அது நம்மை தண்டனைக்கு நேராக இழுத்துச் சென்றது. ஆனால் இப்பொழுதோ நம்முடைய ஆண்டவர் நம்மை விடுதலையாக்கினார்.
அவர் நம்மை அடிமையாக்கவில்லை. பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நாம் நம்மை அவருக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. அதனுடைய பலன் என்னவாம்? அதே ரோமர் ஆறாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். இப்பொழுது நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாக்குதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன் என்று சொல்லி வாசிக்கிறோம். நாம் தேவனுக்கு நம்மை அடிமைகளாய் ஒப்பு கொடுத்தபடியினாலே உடனடியாக இந்த பூமியிலே நமக்கு கிடைத்த பலன் என்னவாம்? பரிசுத்தமாகுதல். பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை தேவன் நமக்கு கொடுக்கிறார். அவருக்கு நம்மை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கும் பொழுது அதனுடைய முடிவோ நித்திய ஜீவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மரணத்துக்கு பின்பதாக நமக்கு கிடைத்த ஒரு பெரிய பலன் நித்திய ஜீவன். தேவனுக்கு நாம் நம்மை அடிமைகளாய் ஒப்பு கொடுப்பதனுடைய ஆசீர்வாதத்தை பாருங்கள். ஆனால் மதுபானமோ நமக்கு மரணத்தை தான் பரிசாய் கொடுக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் தேவனுக்கு நாம் நம்மை அடிமைகளாய் ஒப்பு கொடுக்கும் பொழுது அதனுடைய பலன் பரிசுத்தமாகுதலும் முடிவிலே நித்திய ஜீவனும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினாலே நிறைந்து என்று சொல்லி வாசிக்கிறோம். நானும் நீங்களும் ஒரு காலும் மதுபானத்துக்கு நம்மை அடிமைகளாய் ஒப்புக் கொடுக்க கூடாது, மதுபான வெறி கொள்ளக்கூடாது. அதற்கு பதிலாக பரிசுத்த ஆவியானவரால் நிறைந்திருக்க வேண்டும். அதாவது பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகைக்கு நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். அவர் நம்மை ஆளும்படியாக அவருக்கு நம்மை அடிமைகளாக ஒப்புக் கொடுப்போமானால், அவரே நம்மை நடத்தும்படியாக முழுமையாக நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்புக் கொடுப்போமானால் அதனுடைய ஆசீர்வாதம் மிகவும் பெரியதாக பரிசுத்த வேதாகமம் தெளிவாய் சொல்லுகிறது. யாருக்கு நாம் அடிமைகளாய் இருக்கிறோம்? யாராலே நம்முடைய மனமானது மயங்கி இருக்கிறது என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். உலக காரியத்தாலே நாம் மயங்கக்கூடாது. உலக காரியம் நம்மை ஆளுகை செய்யக்கூடாது. பதிலாக தேவனுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது அதனால் வருகிற ஆசீர்வாதம் மிகவும் பெரியதென்பதை புரிந்து கொள்வோம். உலகமோ மதுபானத்திற்கும் திராட்சரசத்திற்கும் அடிமைகளாக தங்களை ஒப்பு கொடுத்து மதிமயங்கி அது திரிகிறது. நாமோ நம்மை தேவனுக்கு அடிமைகளாய் ஒப்பு கொடுப்போம். அதனால் வருகிற ஆசீர்வாதத்தை அனுபவிப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.